இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் ஒவ்வொரு நாளும் தளபதி அறுபத்தேழு படத்தோட அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் வந்து தளபதி அறுபத்தேழு படத்தோட அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் தளபதி அறுபத்தேழு படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், வாரிசு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் thalapathyvijay லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி அறுபத்தேழு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்தில் ஆறு வில்லன்கள் வந்து நடிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருந்தது. இப்போ நடிகர் சிம்பு அவர்கள் வந்து தளபதி அறுபத்தேழு படத்தில் மெயின் வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சிம்பு அவர்கள் வந்து தளபதி அறுபத்தேழு படத்தில் மெயின் வில்லனாக நடிக்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் நமக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.